அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel PORKALAM. நமது வாழ்க்கையின் வண்ண கோலத்தை வெளிப்படுத்துவதுதான் ஹோலிப்பண்டிகை!Festivalof colours. இந்த ஹோலிப்பண்டிகையில் பயன்படுத்தப்படும் வண்ண பொடிகளின் நிறத்தையும் அவை உணர்த்தும் அர்த்தத்தையும் இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஹோலி என்பது ஒரு வண்ணமயமான திருவிழா. அந்த ஹோலியில் பயன்படுத்தப்படும் வண்ணங்கள் எந்த முக்கியத்துவத்தையும் பொருளையும் கொண்டுள்ளன. ஒவ்வொரு வண்ணத்திற்கும் ஒரு சிறப்பு அர்த்தம் உள்ளது. சிவப்பு என்பது வலிமை மற்றும் சக்தியின் அடையாளமாகும். இது ஆர்வம் மற்றும் ஆற்றலின் நிறம். ஆரஞ்சு உற்சாகம் மற்றும் உணர்ச்சிகளின் நிறம். அரவணைப்பையும் மகிழ்ச்சியையும் வெளிப்படுத்துகிறது. மஞ்சள் மகிழ்ச்சியை குறிக்கிறது. மகிழ்ச்சியான மஞ்சள் என்பது ஆற்றல், நம்பிக்கை மற்றும் நம்பிக்கையின் நிறம். பச்சை ஒரு அழகான வளர்ச்சி, செழிப்பு, நல்லிணக்கம் மற்றும் ஆரோக்கியத்தை உறுதியளிக்கிறது. நீலம் நம்பிக்கை மற்றும் விசுவாசத்தை குறிக்கிறது. ஊதா என்பது ஆன்மீகம் மற்றும் கற்பனையின் நிறம். இளஞ்சிவப்பு நிறம் அன்பையும் இரக்கத்தையும் குறிக்கிறது.
இப்போ இந்த பதிவிலிருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிட்டோம்? ஹோலிப்பண்டிகை!Festivalof அப்படின்னா வண்ணப் பொடிகளை தூவி கொண்டாடும் ஒரு மகிழ்ச்சியான பண்டிகை அப்படின்றது தான் நமக்கெல்லாம் தெரியும். ஏன் இந்த வண்ணப் பொடிகளை தூவுகிறார்கள், அதனுடைய அர்த்தம் என்ன அப்படின்றது தான் இப்போ நம்ம தெளிவாக தெரிந்து கொண்டோம். இந்த பதிவில் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் உற்றார் உறவினர் நண்பர்களோடு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். வேறு ஒரு அற்புதமான பயனுள்ள பதிவோடு உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.